Yellow Bench நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 2 நாட்களாகவே செய்தியை பார்த்தாலே அதிக அளவில் நம்ம காதுல விழக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, kallakurichila கள்ளச்சாராயம் குடிச்சு பல உயிர்கள் பலியாயிருக்கு அப்படின்ற செய்தி தான். இப்ப நான் பேசக்கூடிய இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு பெண் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்காங்க. பலரும் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கள்ளச்சாராயம்ல என்னென்ன வேதிப்பொருட்கள்லாம் யூஸ் பண்றாங்க, அதை குடிக்கிறதால எதனால இந்த அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்றத பத்தியும், கள்ளச்சாராயம் எப்படி விஷச்சாராயமா மாறுது அப்படின்றத பத்தியும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கள்ளச்சாராயம்ல போதைக்காக மெத்தனால்னு சொல்லப்படுற மெத்தில் ஆல்கஹாலை அதிக அளவுல கலக்குறாங்க. பொதுவாகவே இந்த மெத்தனால இண்டஸ்ட்ரீஸ்ல கெமிக்கல் பர்பஸ்க்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இதை போதைக்காக கள்ளச்சாராயம்ல இப்போ கலந்துட்டு இருக்காங்க. சோ இந்த மெத்தனாலுக்கு மெத்தில் ஆல்கஹால், கார்பினால், மரச்சாராயம்னு இப்படி பல பேர் இருக்கு. இது எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மரக்கட்டையில இருந்து தான். அதுலயும் சில மரங்கள்ல இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்கள் தான் இந்த மெத்தனால் உருவாரத்துக்கு மிக முக்கியமான காரணமாவே இருந்திருக்கு. ஆரம்ப காலத்துல இந்த மெத்தனால எரிபொருளா யூஸ் பண்ணிருக்காங்க. காலப்போக்குல தான் இத போதை அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால கள்ளச்சாராயத்திலையும் கலக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மெத்தனால் நம்ம அன்றாடம் யூஸ் பண்ற சில பொருட்களையும் கலந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா வார்னிஷ், டிடர்ஜென்ட் சோப்பு, அது மட்டும் இல்லாம ஹேண்ட் வாஷ், இதெல்லாம் கூட இதை கலந்திருக்காங்க. அதுவும் குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் கலக்கணும். இப்போ 100% இருக்குன்னா அதுல 0.01% மட்டும்தான் இத்தனைக்கும் நம் உட்கொள்ளாத தினசரி பயன்படுத்துற பொருட்களே கலக்கணும் அப்படின்றத ஒரு லிமிட் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது போதை அதிகமா தருது அப்படின்ற ஒரே காரணத்தினால கள்ளச்சாராயங்கள்ல அளவுக்கு அதிகமா இந்த மெத்தனால கலக்கிறதால தான் ஒரு கட்டத்துல இது உயிருக்கே கேடா வந்து நிக்குது. இந்த கள்ளச்சாராயம் குடிக்கிறதால இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் மக்கள் எதனால அதிக அளவுல இதை வாங்கி குடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முதல்ல லிக்கர் ஷாப்பையும் கள்ளச்சாராயத்தும் ரெண்டையும் தனித்தனியா பிரிக்கணும். இப்ப பொதுவா நம்ம கவர்மெண்டே வந்து லைசன்ஸ் கொடுத்து லிக்கர் ஷாப் நடத்த சொல்லும். இதுலயுமே லைசன்ஸ் வந்து ரெண்டு கேட்டகரியா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து உள்ளூர்ல இருக்கக்கூடியவங்களே மதுவை தயாரிச்சு விற்பாங்க. இன்னொன்னு வந்து வெளிநாட்டுல தயாரிக்கப்பட்ட மதுவை உள்ளூர்ல விற்கிறது. இது ரெண்டு மட்டும்தான் லைசன்ஸ்டு கேட்டகரி. இது இல்லாம இல்லீகலா லைசன்ஸே இல்லாம மூணாவது கேட்டகரியில தயாரிக்கிறது தான் இந்த கள்ளச்சாராயம். இப்ப பொதுவாகவே இந்த லைசன்ஸ்டு வச்சு அவங்க விற்கக்கூடிய மதுக்கடைகள்ல பாத்தீங்கன்னா அந்த மது பாட்டிலுடைய விலைன்றது கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதுவே இந்த பக்கம் லைசன்ஸ்டே இல்லாம கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்கல்ல, இவங்க கிட்ட ஒரு பாக்கெட்டோட விலை 60 ரூபாய் அந்த அளவுல கிடைக்கிறதால இவ்வளோ ஒரு பாட்டிலுக்கு செலவு பண்ணணுமா, அதுவும் அந்த லைசன்ஸ்டு வச்சு விற்கிறவங்க டாக்ஸுக்குன்னு சொல்லிட்டு தனியா அதுக்கும் அமௌண்ட் பிடிப்பாங்க. அதனால தான் இங்க லைசன்ஸ்டு இல்லாம 60 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராயத்தை அதிக அளவுல மக்கள் வாங்கி குடிக்கிறாங்க. இப்போ ஆல்கஹால் எடுத்துக்கிட்டோம்னா அதுலயும் தான் போதை வருது. அதுல போதைக்காக எத்தனால்னு சொல்லக்கூடிய எத்தில் ஆல்கஹால் தான் கலப்பாங்க. இது குடிக்கிறதுனால உயிருக்கு பிரச்சனை கிடையாதா, உடம்புல எந்த பிரச்சனையும் வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வரும். ஆனா இந்த கள்ளச்சாராயம்ல கலக்கப்படுற மெத்தனால் மெத்தில் ஆல்கஹால் அளவுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு தான் சொல்லணும். இந்த கள்ளச்சாராயம் குடிக்கிறதால என்னென்ன பாதிப்புகள்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா இதையுமே நம்ம ரெண்டு கேட்டகரியா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து வெளியே தெரியக்கூடியவை, இன்னொன்னு வெளியே தெரியாதவைன்னு சொல்லலாம். வெளியே தெரியக்கூடியவையில எந்த மாதிரி பாதிப்புகள்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மெத்தனால நம்ம உட்கொண்ட 1 மணி நேரம் இல்ல 2 நாளுக்குள்ளேயே வாந்தி, வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, கண் பார்வை குறைபாடு இப்படி ஆரம்பிச்சு கடைசியில மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழப்பு கூட நேரும்னு சொல்றாங்க. இன்னொன்னு வெளியே தெரியாதவை, இதுல எந்த மாதிரி எல்லாம் பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மெத்தனால் நம்ம உட்கொண்ட பிறகு நம்ம உடம்புக்குள்ளேயே கிட்டத்தட்ட 8 நாள் வரைக்கும் அப்படியே இருக்குமா. அது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உடம்புகள்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் செயலிழக்க வச்சு குடலெல்லாம் அரிச்சு கடைசியா உயிரிழந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா இந்த மெத்தனால் எடுத்தாலே உயிருக்கு ஆபத்துல தான் கொண்டு போய் முடியும் அப்படின்றதான் இதுல இருக்கக்கூடிய பெரிய பேராபத்தே. சோ கள்ளச்சாராயம் எடுக்கக்கூடாது, அப்ப ஆல்கஹால் எடுத்தா எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்கஹால் எடுத்துக்கொண்டாலும் அதுலயும் பல பிரச்சனை ஏற்படும். இந்த மெத்தனால் அளவுக்கு அதுல குயிக்கா ரியாக்ஷன் தெரியாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஆல்கஹால் கன்சியூம் பண்றதாலையும் உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பார்ட்ஸா கொஞ்சம் கொஞ்சமா செயலிழந்து கடைசியில ஆல்கஹாலும் மரணத்துல தான் கொண்டு போய் முடியும் அப்படின்றத WHOன்னு சொல்லப்படுற வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷனே சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ஹெல்தியா இருக்கணும் அப்படின்னா ஆல்கஹாலும் எடுக்காதீங்க, கள்ளச்சாராயமும் குடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் பரபரப்பா பேசிட்டு இருக்கும்போது ஒரு சில தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இப்போ சிலரால போதை பொருள் இல்லாம இருக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது கள்ளச்சாராயம் ஆல்கஹாலுக்கு பதிலா கள்ளு குடிக்கலாம், அது வந்து உடம்புக்கு நல்லதும் கூட அப்படின்ற மாதிரி சிலர் சொல்றாங்க. இப்ப பொதுவா மரத்துல இருந்து இறக்குன கல்ல உடனே குடிச்சா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அந்த கல்லுலையும் கூட போதைக்காக ஊமத்தங்காய் அப்படின்னு சொல்லப்படுற அந்த காயுடைய பாலை கலக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அந்த ஊமத்தங்காய் பால் கலந்த கல்லை உடனே குடிச்சா கொஞ்சம் பிரச்சனை, ஆனா ஒரு நாள் கழிச்சு குடிச்சா அதுவும் உயிருக்கு ஆபத்தா போய் முடியும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. நான் ஆரம்பத்துல சொன்னல kallakurichiல நடந்த அந்த ஒரு இன்சிடென்ட், அதுல ஒரு பெண்மணி உட்பட 50 பேர் பலியா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். அந்த பெண்மணியும் இறந்துட்டாங்க, அந்த பெண்மணியோட கணவரும் இறந்துட்டாங்க. இவங்களுக்கு 3 குழந்தைங்க. இந்த 3 குழந்தைங்களும் இன்னைக்கு அம்மாவும் இல்லாம அப்பாவும் இல்லாம அனாதையா நடுத்தெருவுல தான் நின்றுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கும் சரி, உங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் உங்க உறவினருக்கும் யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கள்ளச்சாராயம் குடிக்காதீங்கன்னு சொல்ல மாட்டேன். கள்ளச்சாராயம், ஆல்கஹால் உட்பட உடம்புக்கு கேடு தரக்கூடிய எந்த ஒரு போதைப் பொருட்களும் பயன்படுத்தாம இருக்கிறதா நமக்கும் சரி நம்ம சுத்தி இருக்கவங்களுக்கும் நல்லதா முடியும்.